ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு பலகாரம் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா வாழைப்பழ அடை. இலையை வச்சு பண்ணுவோம் நம்ம. நல்லா இந்த மாதிரி துளுரான இலை எடுத்திருக்கேன். இது நமக்கு வீட்டில் வந்துன்னா நான் போய் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு இலை இல்லைன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கான இலைன்னா கொஞ்சம் தீயில அப்படியே வாட்டிக்கங்க. இது தீயில வாட்ட வேண்டாம், அதுதான் பார்த்து என்னால் இலசாக பறிச்சுட்டு வந்துட்டேன். போய் இப்போ தான் பறிச்சுட்டு வந்திருக்கேன். இன்னும் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துருவோம். வாழைப்பழ அடை வந்து சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட், மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கு நல்ல ஒரு நேந்திரம் பழம் தான் மெயின் நமக்கு. இதுவும் கேரளா பழம் தான் உங்களுக்கு நான் வாங்கி வச்சுருக்கிறது. ஊர்லேருந்து ஊருக்கு போயிருக்கும்போது வாங்கிட்டு வந்த பழம், அந்த பழம் தான் இது. நல்லா பெரிய பழம், நல்லா கசிஞ்சால் இந்த மாதிரி கலர் இருக்கும். அதுதான் டேஸ்ட்டு, சுவை சூப்பராக இருக்கும். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துருவோமா? ஒரு அரை கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கேன் உங்களுக்கு. ஒரு கால் கப்பு பச்சரிசி மாவு வீட்டிலேயே நம்ம அரைச்சி வச்சதான் உங்களுக்கே தெரியும். நம்ம சமையல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தேங்காய் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் எவ்வளோ நேரம் போடலாம், ரொம்ப சுவை, வேறு ஒன்றும் இல்லை. வெல்லம் எல்லோரும் எடுத்துக்கேன். நான் கருப்பட்டி, ஏன்னா என் வீட்டில் கருப்பட்டி இருக்கேன், கருப்பட்டி எடுத்துக்கேன். கருப்பட்டி இன்னும் ஹெல்த்தி. இதெல்லாம் போடும்போது இன்னும் சூப்பர் டேஸ்ட்டும் இருக்கும், ஹெல்த்தி வேறு. குழந்தைங்களும் கொடுக்கலாம், பெரியவங்களும் எல்லோரும் சாப்பிட்லாம். நல்ல பலன். அதுக்காக தான் அந்த பக்கம் எவ்வளோ நல்லா அப்படியே பாகு மாதிரி இருக்கும் கருப்பட்டி பாக்கியே உங்களுக்கு. நல்லா நுணுக்கி வச்சுருப்பேன் காஃபிக்கெலாம் போடுறதுக்கு உங்களுக்கு. அதுக்கப்புறம் நமக்கு தேவையானது முந்திரி, திராட்சை, நட்ஸு என்னென்ன வேணுமோ போடுங்க. நான் பாதாம் எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு பிஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். திராட்சை உங்களுக்கு அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் ஒன்றே ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். வாசனைக்கு அப்படியே நம்ம இந்த உள்ளே இருக்க விதையை மட்டும் போடலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான அதுக்கு நெய் ஒரு 4 ஸ்பூன் நெய் தேவைப்படும் உங்களுக்கு. அந்த நெய்யும் எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த வாழைப்பழத்தை நல்லா கட் பண்ணிப்போம். அடுத்தது நம்ம முந்திரி திராட்சை வச்சு அப்படியே ஒன்று ஒன்றா செய்வோம். ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. இது முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் நீங்கள் Simba NewJet சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே நிறைய பேர் நல்லா பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, மெசேஜ் போடுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் சமையல் நல்லா இருக்குன்னு சொல்லும்போது கேட்கும்போதே உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றி. தம்பிங்களும் நிறைய பேர் போடுறீங்க, நல்லா இருக்கு உங்களுடைய சமையல்னு. ரொம்ப தேங்க்ஸ்மா. நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். நேந்திரம் பழத்தை இந்த சைடும் இந்த சைடை கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிவிட்டு இந்த நடுவில் இப்படி கீறினா இப்படி தோல் வந்துடும் ஈஸியாக உங்களுக்கு. பழம் இவ்வளோ கசிஞ்சு இருக்கணும் உங்களுக்கு. அது நல்லா இப்படி கீறி பழம் கசிஞ்சால் தான் டேஸ்ட்டு. பொடிசு பொடிசாக அரிஞ்சிடுங்க. எவ்வளோ பொடிசாக அரியுமோ அரிஞ்சிக்கோங்க.
அரைஞ்சாச்சு. ஸ்டவ் பற்ற வச்சுருவோம். நெய் ஊற்றிடலாம். நெய் சும்மா கொஞ்சம் தான் ஊற்ற போகிறேன். நமக்கு ஒரு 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 ஸ்பூன் போல் தான் ஊற்றிருக்கேன் உங்களுக்கு. அதுக்குள்ளே இந்த கருப்பட்டியும் இதில் போட்டுருவோம். கருப்பட்டியில் சுத்தமாக இதில் வந்து மண்ணே இருக்காது. மண் இருந்தால் நீங்கள் வடிச்சிடணும். பாகுலாம் கிடையாது. சும்மா அப்படியே அது முங்குன அளவு கொஞ்சம் ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். அது பாட்டுக்கு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம நட்ஸ் எல்லாம் வறுத்துருவோம். ஃபஸ்ட்டு ஏலக்காய் வறுத்துடுறேன். வறுத்துட்டா நம்ம அப்படியே பொடியாக்கிக்கலாம். ஏலக்காய் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. நம்ம எடுத்து அப்படியே போட்டுருவோம். இப்போ நம்ம இந்த நட்ஸ் எல்லாம் போட்டுக்கணும். எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அடைக்கு உங்களுக்கு. அதனால் நிறையாவே போட்டுக்கணும். எல்லாம் சின்ன பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் ஹெல்த்தி பார்த்தீங்களா. எல்லாம் நமக்கு அதுக்காகவே பார்த்து பார்த்து தான் செய்வோம். நமக்கு எது நல்லா இருக்கோ அதுதான். இந்த திராட்சையும் போட்டுருவோம். திராட்சை நல்லா குண்டு குண்டுன்னு வரணும் உங்களுக்கு. திராட்சை நல்லா குண்டு குண்டுன்னு வந்துச்சு பலூன் மாதிரி. இதுவும் நல்லா அழகாக கலர் மாறிடுச்சு. இந்த கலர் மாறினா தான் சாப்பிடும்போது சூப்பராக டேஸ்ட் இருக்கும். இதை எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த வாழைப்பழம் கட் பண்ணியிருக்கோம்ல, அதை அப்படியே சேர்த்துருவோம். இதில் அப்படியே கொஞ்ச நேரம் இதை கொஞ்சம் நல்லா மசியணும். அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே அங்கே பாருங்கள், நமக்கு கருப்பட்டியும் கரைஞ்சிருச்சு உங்களுக்கு. இதை பாருங்கள், இது இனிமேல் அப்படியே ஆஃப் பண்ணிடுவேன். இதை இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷத்தில் கருப்பட்டியும் ஃபுல்லாக கரைஞ்சிரும். நீங்கள் வெல்லம் போட்டாலும் போட்டுக்கோங்க. சர்க்கரை வேண்டாம், ஏன்னா கெடுதி சர்க்கரை, அது போடாதீங்க. இன்னும் கொஞ்சம் பழம் இன்னும் கலர் மாறட்டும். நம்ம அடுத்தது என்ன போடணுமோ அது போட்டுடலாம். இப்போ பார்க்கலாம், நல்லா இந்த அளவு கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தேங்காவையும் போட்டுருவோம். தேங்காய் நல்லா மிக்சியில் தான் நான் நல்லா தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதான் அதுதான் சுவையாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம திருவுறதோட நான் அதையும் அப்படியே கிண்டிட்டு மூடி வச்சுருவோம். நான் அந்த நம்ம முந்திரி திராட்சை வறுத்த நெய் தான்.
இப்போ நல்லா வதங்கியிருக்கு. கொஞ்சம் ஒரு சிட்டிகை டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு, நமக்கு சுவை கொடுக்கறதுக்கு உப்பு ஒரு பிஞ்சு எப்பவுமே போடுவோம்ல. இப்போ அடுத்தது இந்த ரவையும் போட்டுருவோம். நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையும் போட்டு நல்லா கிண்டிடுவோம். இந்த டைம் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க, அவ்வளோதான் போதும். ஏன்னா நெய் ஊற்றும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தி ரொம்ப. நல்லா அப்படியே கிண்டுவோம். ரவையும் இதிலே வறுபட்டுருவோம் நல்லா. உங்களுக்கு எந்த ரவைனாலும் சரி உங்களுக்கு நல்லா சூப்பராக வறுபட்டுரும். கொஞ்சம் மூடி வச்சுருவோம். நல்லா 2 நிமிஷம் வதக்கப்பட்டுருச்சு. இப்போ அடுத்தது அரிசி மாவையும் போட்டுருவோம். எல்லாம் ஈஸி தான், நமக்கு செய்கிறது தான் கொஞ்சம், வேற ஒன்றும் இல்லை. எல்லாமே நமக்கு வீட்டில் எல்லாம் ஹெல்த்தியான பொருள் தான் உங்களுக்கு. அதையும் போட்டு கிண்டிட்டு நம்ம இந்த கருப்பட்டி பாகு இருக்குல்ல, அதை அப்படியே இதில் ஊற்றிடுவோம். அது அப்படியே வேகட்டும் கொஞ்சம். நான் சிம்மில் தான் இருக்கேன் உங்களுக்கு. இன்னும் நல்லா சூப்பராக வெந்துடும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த ஏலக்காவை தட்டிடுவோம். குட்டி உரலில் தான் செய்கிறோம். ஏலக்காவையும் தூவிடுவோம். நுணுக்குனதெல்லாம் தூவிட்டு ஒரு கிண்டு கிண்டிடுவோம். நல்லா திரண்டு வரும் உங்களுக்கு. நமக்கு இது இந்த பழம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுவும் வெந்திருக்கும் எல்லாம் நமக்கு அப்படியே திரண்டு அப்படியே வரும் ரவுண்டாக உங்களுக்கு. அதுதான் பதம், வேற ஒன்றும் இல்லை. இன்னும் ஒரு 2 நிமிஷம் உங்களுக்கு. இப்போ பார்க்கலாமா? வாசனை சூப்பராக வந்துச்சு, நல்லா சூப்பராகவும் ஆயிடுச்சு பாருங்க. இது திரண்டு வந்தால் இது சுற்றணும். நெய் அந்த நம்ம நெய் ஊற்றுற நெய் அப்படியே வந்துடும் உங்களுக்கு. இதான் பக்குவம். இப்போ நம்ம இந்த எடுத்து வச்சுருக்க அந்த பாதாம், முந்திரி, திராட்சை எல்லா நட்ஸையும் போட்டுருவோம். போட்டு ஒரு கலக்கிட்டு ஆறினோடனே நம்ம அடாயை வச்சு வாழையில வச்சு தட்ட வேண்டியதாக தட்டி இட்லி பானையில் வேக வைக்கணும் நம்ம. அதுதான் மெயின். வேக வச்சு சாப்பிடணும். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு டேஸ்ட். நம்ம ஆஃப் பண்ணிடுவோம் ஸ்டவ்வை.
ஆஃப் பண்ணியாச்சு. இனிமேல் ஆறினோடனே நம்ம அடை தட்டிடுவோம். இதான் பக்குவம், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு சுருண்டுன்னா இப்படி உங்களுக்கு சுருண்டு வரும், அவ்வளோதான். ஒட்டவே ஒட்டாது உங்களுக்கு சட்டியில். அதுக்குள்ளே வாழை இலைக்கு அந்த அடைக்கு தேவையான வாழை இலையை கட் பண்ணி வச்சுருவோம். நான் இலசாக இருக்கணும் ஸ்டவ்வில் வைக்கலை, வாட்டலை. முத்தல் இலைன்னா கண்டிப்பாக ஸ்டவ்வில் வாட்டிக்கோங்க. அவ்வளோதான், எல்லாம் கட் பண்ணியாச்சு. எல்லாத்துலேயும் சும்மா ஒரு சொட்டு நெய் அந்த வாசனைக்காக வச்சுக்கோங்க. இவ்வளோண்டு தடவிக்கலாம். சூடாக இருக்கும்போது அது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான், ரொம்ப கிடையாது, இந்த அவ்வளோதான். இப்படி தடவி விட்டுக்கோங்க. இட்லி பானை வச்சுருக்கோம். தண்ணி கொதித்த உடனே நம்ம அடையை தட்டிட வேண்டியது. அதுக்கப்புறம் ஸ்லோவில் வச்சுருவோம். கொதிச்சிருச்சு பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இனிமேல் நம்ம அதை அடை செஞ்சு வச்சுருவோம் ஒன்று ஒன்றா. இது வந்து கொஞ்சம் நமக்கு தேவையானதை எடுத்துக்க வேண்டியதான். டேஸ்ட்டு பார்த்தா சூப்பராக இருக்குது. இப்படியே விட சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்களாம் நான் விடவே விடாது உங்களுக்கு. இப்படியே தான் சாப்பிட்ருவோம். நெய் வச்சுருக்கோம். நமக்கு சைஸுக்கு நல்லா சமமாக வச்சுருங்க. சூடாக இருக்குது. சூடு ஆறணுன்னா அழகாக வச்சுருங்க. இது ஒரு மடிப்பு, இது ஒரு மடிப்பு. இந்த ஆவிலே இலையிலே வேகும்போது அதோடைய வாசனை எப்படி இருக்கும் பாருங்கள். இதை இப்படி வச்சுருவோம். இந்த இப்படி வச்சாச்சு. உங்களுக்கு இலையில வச்சாச்சா. இனிமேல் அதை அப்படியே தூக்கி நம்ம ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்படியே வச்சிட வேண்டியதான். இப்போ இன்னொன்றையும் செய்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த இது சேஃப்னாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். சூடு கொஞ்சம் ஆறணும், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம கை பொறுக்கிற சூடு வரணும். எவ்வளோ முந்திரி திராட்சை தெரிஞ்சு பாருங்க. அப்படி இருந்தால் தான் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இந்த வாழைப்பழமும் கடிக்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும் சுவை. அவ்வளோதான்.
இனிமேல் எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சுருவோம். நல்லா நம்ம இட்லிக்கு வைக்கிற மாதிரி நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ இந்த வாழையில எல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம். அந்த அப்படியே இதில் தூக்கி வச்சுருவோம். இது ஒரு வாழையிலுடைய இது வாசனையும் ஃபுல்லாக நமக்கு வரும். ஸ்ட்ரென்த்து வேறு வாழையில வேறு உங்களுக்கு எல்லாமே ஸ்ட்ரென்த்து உள்ளது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சுருவோம். வயிறு வலிக்காது, உங்களுக்கு எதுவுமே பண்ணாது. நம்ம எந்த இதுவும் போடல, சோடா மாவோ எதுவுமே போடல. எல்லாம் வீட்டுடைய பொருட்கள், ஸ்ட்ரென்த்தான பொருட்கள். அதுதான் மெயின் டேஸ்ட்டும் சுவையும் வர்றது. இது ஆவியில் வேகும்போது வீடே வாசனை அப்படி தூக்கங்க, மனம் நல்லா வாசனை வந்துருச்சு. நல்லா வெந்தயம் செஞ்சிருச்சு. சூடாக இருக்குது, நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்ப்போம். ஒரு 2 5 சூடு ஆறட்டும் கொஞ்சம், ஒரு 2 நிமிஷம் சுவை பார்க்கணும் இல்லை. சூப்பராக வாழை எவ்வளோ அழகாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அந்த இலையிலேயே வெந்து என்ன சூப்பராக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்தையும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சூடு ஆகணுன்னே டேஸ்ட் பார்க்கலாம். இதுலேயே நம்ம டேஸ்ட்டே பார்த்துடலாம். பாதி பிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெந்து டேஸ்ட் பார்க்குறேன். பாப்பா சொல்ல வார்த்தையே இல்லைங்க, என்ன ஒரு டேஸ்ட்டுங்க உண்மையாகவே. இந்த டிஷ்ஷெல்லாம் எப்படி தான் கண்டுபிடிக்கிறாங்கன்னே தெரில உண்மையாகவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. இன்னும் எல்லா வேலையும் வச்சு எடுத்து வச்சுருவோம். நம்ம இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா குங்குமப்பூவும் மேலே வச்சு சூப்பராக வச்சாச்சு. ஹெல்த்தி டேஸ்டி, ரொம்ப ஹெல்த்தி. இது உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்குன்றேன். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நான் பாதி சாப்பிட்டு காட்டினேன், இன்னமும் பாதிக்கா சாப்பிட்றேன் பாருங்கள். இன்னும் சூப்பராக இருக்கு பாருங்கள். சாப்பிட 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 தான் சொல்லுது, வைக்கவே தோணலை. கண்டிப்பாக பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். Simba NewJet சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதேமாதிரி ரசித்து ருசித்து செஞ்சு சாப்பிடுங்க. Okay, bye.